ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இந்த வீடியோ வந்து எப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 31ஆம் தேதி வருஷத்தோட கடைசி நாள் எடுத்துகிட்டு இருக்கோங்க. நாளைக்கு வந்து நியூ இயர் பிறக்குது இல்லையா, அதனால் அந்த நியூ இயரை வந்து வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்படியெல்லாம் சுத்தமாக கழுவி விட்டுக்கிட்டு இருக்கோம். நமக்கு வந்து பெண்களுக்கு பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம மேக்ஸிமம் நம்ம நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா சமையலறையில் தான். அந்த அடுப்படி வந்து சுத்தமாக இருந்தது அப்படின்னா நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். இல்லை பெரியவங்க பார்த்திங்கன்னா அடுப்படி வந்து நிறைஞ்சிருக்கணும், அடுப்படி நிறைஞ்சிருந்தாவே அந்த வீட்டில் அந்த வீடே நிறைஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுப்படி நிறைஞ்சிருக்கு அப்படின்னா பண்ட பாத்திரம் வச்சு நிறையிறது கிடையாதுங்க. நமக்கு அடிப்படை தேவையான பொருட்கள் அது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா நமக்கு ஒரு மனசு சாட்டிஸ்ஃபைடாக நிறைஞ்சு இருக்கிறது மாதிரி நமக்கே தோணும். ஒரு வெங்காயம், தக்காளி, உப்பு இதெல்லாம் நம்ம வீட்டில் அடிப்படையிலே இருக்க வேண்டிய ஒரு பொருள். அதுவும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நியூ இயர்க்கு வந்து நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே கண்டிப்பாக இந்த ரெண்டு பொருளை வந்து வாங்கி வைக்கணும். உப்பு, மஞ்சள் இது ரெண்டும் வாங்கி வச்சோம்னா நமக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. உப்பு வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். அதனால் நம்ம வீட்டில் கல்லுப்பு வந்து எப்பயுமே நிறைஞ்சு நிறைஞ்சு வச்சுருக்கணும். அப்படி அந்த கல்லுப்பு நம்ம கையால், நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்பூனால் எடுத்து போடுறாங்க. அப்படி ஸ்பூனாலையும் எடுத்து போடக்கூடாது. யாராவது ஸ்பூனால் எடுத்து போடுறீங்க அப்படின்னா அந்த பழக்கத்தை வந்து இந்த நியூ இயர்லேருந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. அதை வந்து நம்ம கையால் எடுத்து நம்ம போடும் பொழுது நம்ம கையிலேயே வந்து லட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ உங்ககிட்ட காமிக்கிறோம் இல்லையா, இந்த கோயில் வந்து எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோயில். ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கோயில். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மலை மாதிரி தான் இருக்கும் அந்த கோவில். அது மேலே வந்து பார்த்திங்கன்னா முருகன் கோவில் இருக்கும். அந்த முருகன் கோவிலுக்கு கீழே இது வந்து மலை, அந்த குன்று மேலே ஏறி போனோன்னா அது இப்போ படி வச்சுருக்காங்க. அது மேலே ஏறி போனால் முருகன் இருப்பாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோவில் இருக்கும். அந்த சிவன் கோவிலுக்கு பின்னாடியே பார்த்திங்கன்னா பெருமாள், மகாலட்சுமி கோவில், இந்த மாதிரி அந்த 3 கோவிலும் சேர்ந்து ஒரே கோவிலாக இருக்கும். ஆனால் வாசல் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வச்சுருப்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த கோபுரம், அந்த கலசம் வைப்பாங்க இல்லையா, அதுவும் பாருங்கள். பெருமாள் கோவில் கலசம், சிவன் கோவில் கூடியது, முருகன் கோவில் கூடியது, இது எல்லாமே தனித்தனியாக உங்களுக்கு அந்த கொடி கம்பம் முதற்கொண்டு நாங்கள் இதில் தெரியும்னு நினைக்கேன். நீங்கள் பாருங்கள். இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு சனிக்கிழமை ஃபுல்லாக கூட்டம் ரொம்ப அதிகமாக வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகன் கோவிலுக்கு எனி கார்த்திகைக்கெலாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
முருகன் கோவிலுக்கு எப்பயுமே
நாங்கள் ஒரு சமயம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டப்ப வந்து இந்த பெருமாள் கோவிலுக்கு தான் தொடர்ந்து வர்றப்ப வந்து பார்த்திங்கன்னா எங்களோட கஷ்டங்கள்லாம் குறைஞ்சு இன்றைக்கி இந்த அளவுக்காவது நல்லாயிருக்கும் அப்படின்னா அதுக்கு இந்த பெருமாள் தான் காரணம். நீங்கள் நியூ இயர்க்கு வந்து எந்த கோவிலுக்கு போனீங்க, உங்களுக்கு பிடிச்சமான கடவுள் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட்டில் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த கோவில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்கள் நம்ம வந்து நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஒரு கஷ்டம் நமக்கு வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை போய் அடுத்தவங்க கிட்ட போய் நம்ம ஷேர் பண்ணுறது. இந்த தப்பை வந்து பெண்கள் வந்து எப்பயுமே யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மளோட கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கிட்ட சொல்லி நம்ம ஆறுதல் கிடைக்குதா அப்படின்னு பார்ப்போம். ஆனால் அவங்க வந்து அதை ஒரு நம்மக்கிட்ட சரி சரின்னு கேட்டுட்டு நம்மளை பற்றி என்ன செய்வாங்கன்னா வேறவங்க கிட்ட போயிட்டு ஒரு குறையாக தான் அதை சொல்லுவாங்க. அதே இடத்துல நமக்கு வந்து கேட்கந்தட்டிக்கு நல்லா கேட்பாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, வறுமையை பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க கிட்ட சொல்லி அவங்க வந்து இலக்காரமாக தான் பேசுவாங்க. அதனால நம்ம கூடுமான அளவுக்கு நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம வீட்டில் வந்து இவ்வளோ துன்பம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யார்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது வந்து நமக்கு ரொம்பவே நல்லதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னாலும் கணவன் வந்து மனைவியை பற்றி அவங்க வீட்டில் குறையா சொல்கிறது, அப்புறம் மனைவி வந்து கணவனை பற்றி அவங்க வீட்டில் குறையா சொல்கிறது. இப்படி சொல்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம சண்டை போட்டு அடுத்தது நார்மலாக சகஜமாக சந்தோஷமாக பேசிக்கிடுவோம். ஆனால் அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வர்றப்ப அவங்களுக்கு வந்து அந்த மரியாதை குறையும் அப்படிங்கிறத வந்து கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் நம்ம வந்து நம்ம உறவினர்கள்கிட்ட சொல்லி கொடுக்குறப்ப விட்டு கொடுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்புறம் நியூ இயர்க்கு பார்த்தீங்கன்னா மட்டன் எலும்பு குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, 2 நீங்கள் எவ்வளோ பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அந்த மட்டனை நல்லா மஞ்சள் போட்டு கழுவி வச்சுட்டு அந்த எலும்பு எல்லாத்தையும் குழம்புல போட்டுருங்க.
அப்புறம் அந்த ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கோங்க.
போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே ஒரு 5 மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மிளகா பொடி எடுத்து குழம்பு பொடி எடுத்து அதில் போட்டுட்டு ஒரு நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுட்டு குக்கரில் நல்லா ஒரு 5 to 10 whistle வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை அரைக்கிறதுக்கு தேங்காய் சில், சோம்பு, கொஞ்சம் முந்திரி பருப்பு, இஞ்சி பூண்டு இதெல்லாம் வச்சு நல்லா அரைச்சிட்டு இந்த வெந்தது கூட அதையும் ஊற்றி நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல வச்சு நம்ம நல்லா கொதிக்க விட்டுட்டு இறக்குறப்ப பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இது போட்டு இறக்கிட்டோன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
பார்த்தீங்கன்னா அந்த பணம் தாங்க எங்கே போனாலும் நம்ம மரியாதையவே கூட்டுது. பணம் இருக்கா அவங்கக்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறாங்க, பணம் இல்லையா அவங்கள ஒரு மாதிரி இலக்காரமாக பார்க்குறாங்க. இந்த சமுதாயத்தில் எல்லாருமே அப்படி தாங்க இருக்காங்க. இந்த பணத்தை நம்ம எப்படி சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கே சேமிக்க வர்ற பணம் வந்து செலவு எப்படி செலவாகுதுன்னே தெரில, இங்கே எங்கே சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப பேர் வந்து புலம்புறதாகவே இருக்குங்க. நானுமே அப்படி தாங்க இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு சேர்த்து வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே நம்ம சேர்த்து வச்சாலும் மாத கடைசியில் அதை எடுத்து செலவு பண்ணிடுறோம். அதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணுங்க. ஒரு மாதம் மட்டும் நீங்கள் ஒரு நோட்டில் வந்து என்னென்ன செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வைங்க. அடுத்த மாதம் நீங்கள் அதை எடுத்து பார்க்குறப்ப எது தேவையில்லாத செலவோ அதையெல்லாம் நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே நமக்கு ஓரளவு பணம் வந்து மிச்சமாக இருக்குங்க. அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, ஷாப்பிங் கூப்பிடுவாங்க, நம்மளும் போயிடுவோம். அங்கே போயிட்டு நமக்கு தேவையே இல்லாத பொருளை வந்து வாங்கிட்டு வந்து வச்சுடுவோங்க. அந்த மாதிரி இருக்காமல் அந்த மாதிரி நேரத்தில் கடைசி நம்ம ஷாப்பிங் பண்ணுறப்ப ஜாலியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அப்புறம் மாத கடைசியில் நமக்கு துண்டு விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போங்க. அந்த ஷாப்பிங் பண்ணுறதையும் நம்ம குறைச்சிட்டோம்னா நம்ம கையில் காசு கொஞ்சம் தங்க ஆரம்பிக்குங்க. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து ஓரளவு பணம் தங்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நியூ இயர்லேருந்து நீங்கள் ஒரு முடிவாக இதை எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு தொடர்ந்து இது மாதிரி வீடியோக்களை வந்து இது மாதிரி நல்ல பயனுள்ள தகவல்களை வந்து எங்கள் வீடியோவில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நான் இதோட அந்த விலாகை வந்து முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு எங்கள் விலாக் பிடிச்சிருக்கா அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், மட்டன் எலும்பு குழம்பு, ரசம், மட்டன் சுக்கா இப்படி தாங்க ரெடி பண்ணி சாப்பிட்டு எங்கள் நியூ இயர் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.